First Line நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பெங்களூர் ராயல் சேலஞ்சர்ஸ் அணி வெற்றி பெற்றதை தொடர்ந்து பெங்களூரில் நடத்தப்பட்ட ஒரு அரசியல், இது வந்து அரசியல் விளையாட்டு, சித்து விளையாட்டு அப்படின்ட்டு தான் நம்ம சொல்ல முடியும். அந்த வகையில் கடந்த பத்து நாட்களாக இந்தியா முழுவதும் பரபரப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது கர்நாடகா politics அப்படின்னு பார்க்கலாம். ஏற்கனவே கமலஹாசன் வந்து அந்த தக்லை படத்தில் ஏதோ பேசிட்டார், தமிழில் தமிழ்லேருந்து வந்தது தான் வந்து கர்நா கன்னடம்னு பேசுனதுனால அவங்களுக்கு அப்படியே குதிச்சுட்டாங்கலாம், அவங்கள வந்து அப்படியே இப்போ அவமானம் ஆயிடுச்சான், இதாகிடுச்சான். நம்ம வந்து தமிழ்லேருந்து போன கர்நாடகான்னு சொல்கிறதுக்கு நம்ம தான் அவமானப்படணும் அப்படின்ற மாதிரி தான் பலரும் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். இருந்த போதிலும் இதில் வந்து கொதிச்சு எழுந்து இந்த ஒரு ஒரு மூணு நாலு நாளாக இதே இலவை கூட்டிகிட்டு வச்சுட்டு இருந்தாங்க. என்னென்னா த வழக்கு வரைக்கும் போச்சு, ஹைகோர்ட்டுக்கு போச்சு, நீதிபதி ஒரு கருத்தை சொன்னார், இதெல்லாம் பார்த்துருப்பீங்க, நம்ம அதில் டீட்டெயிலாக போட்டோம். இதனை தொடர்ந்து என்னென்னா, நேற்று இரவு நேற்று மாலை வந்து வெற்றி விழா கொண்டாட்டம்னு சொல்லி போய் கொண்டாடினதில் கிட்டத்தட்ட இரண்டு லட்சத்திற்கு மேற்பட்டவர்கள் முண்டி அடித்து கொண்டு சின்னசாமி ஸ்டேடியம், சின்னசாமி என்னடா தமிழ் பேர் மாதிரி இருக்குன்னு நீங்கள் நினைக்கலாம், அந்த சின்னசாமி ஸ்டேடியம்ன்றது பெங்களூரில் இருக்கக்கூடிய கிரிக்கெட் ஸ்டேடியம். அந்த ஸ்டேடியத்துக்கு இடம் கொடுத்தவர் யாருன்னா சின்னசாமி முதலியார். வேலூர் மாவட்டத்தை, அந்த காலத்தில் வேலூர் வடார்காடு மாவட்டத்தை சேர்ந்த சின்னசாமி முதலியார் தான். பெங்களூரில் அவ்வளோ ஒரு கிரவுண்டு, சிட்டி சென்டரில் இருக்கக்கூடிய ஒரு இடத்தை தானமாக கன்னடர்களுக்கு, அது கர்நாடகாவுக்கு வழங்கியது யாருன்னா சின்னசாமி முதலியார். அதனால தான் அவர் பேரில் சின்னசாமி ஸ்டேடியம்னு இருக்குது. அவர் ஒரு தமிழர். ஸோ அவங்க சொல்லுவாங்க தமிழ்லேருந்து வந்து தானே. இன்றைக்கி வரலாறு எடுத்து பார்த்தீங்கன்னாலும் தமிழர்கள் செய்தது தான். அங்கே உள்ள உயர்நீதிமன்றத்தை கட்டி கொடுத்தவர்களும் ஆற்காடு முதலியார் குரூப்பு தான். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா, நான் ஏன் முதலியார் குரூப்னா முதலியார்னா தான் அங்கே தெரியுன்றதுக்காக, நான் ஜாதி இதுக்காக சொல்ல வரல, தமிழர்கள் தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விதான் சௌதா என்று சொல்லப்படக்கூடிய மிக பிரம்மாண்டமான அந்த சட்டப்பேரவை கட்டிடத்தையும் கட்டி கொடுத்தது யாருன்னா ஆற்காடை சேர்ந்த இப்போ முதலியார்கள் தான். அதற்கு வேலை பார்த்ததுக்கு போனவர்கள் தான் பெருவாரியான தமிழர்கள். அங்கே வந்து குடிபெயர்ந்து போய் அந்த வட ஆற்காடு மாவட்டத்திலிருந்து போய் தான் அந்த பெங்களூர் நகரத்தையே உருவாக்குகிறார்கள். இப்போது எப்படி வந்து இந்த மெட்ரோ ட்ரெயின் போடுறதுக்கு பீகார்லேருந்தும் இங்கேருந்து இங்கேருந்து வடக்க தம்பிகள் வந்து வேலை செய்கிறாங்களோ, அதே மாதிரி பெங்களூரை வளர்த்தெடுத்தது பூரா தமிழர்கள். அந்த இடமும் நம்மளோட தான் ஓசியில் கொடுத்தது தான். சரியா? சரி, அந்த பஞ்சாயத்துக்குள்ளே போகல. இப்போ நேற்று என்ன பண்ணியிருக்காங்க பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முப்பத்தைந்தாயிரம் பேர் தான் அந்த ஸ்டேடியத்தில் அமரக்கூடிய கெப்பாசிட்டி. அங்கே என்ன பண்ணியிருக்காங்கன்னா, முட்டாள்தனமாக எந்த திட்டமும் இல்லாமல், அதனால தான் இவர்களை என்ன சொல்கிறாங்கன்னா, இவர்களை ஆள தகுதியற்றவர்கள் இந்த அரசியல்வாதிகள் அப்படின்ற மாதிரி. முப்பத்தஞ்சாயிரம் பேர் ஸ்டேடியத்துக்குள்ளே உட்காரலாம். ஏன்னா இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஏன்னா பாரதிய ஜனதா கட்சி கொடுக்கக்கூடிய அழுத்தம் இருக்குது பார்த்தீங்களா, அது காங்கிரஸை வந்து கொடூரமாக வந்து தாக்கிட்டு இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். அவங்க வந்து ஏதாவது பேசியிருப்பாங்க, ஆர்சிபியோட வெற்றியே பதினேழு வருடங்களுக்கு பிறகு ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் வந்து வெற்றி பெற்றிருக்கு. அந்த ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் யாருன்னு தெரியுமா உங்களுக்கு? இப்போ இதோட ஓனர் யார் அப்படின்னா, பெரிய இப்போ ஒரு எட்டாயிரம் கோடி வங்கிக்கு பணம் கட்டாமல் லண்டனில் போய் வாழ்ந்து கொண்டிருக்கும் விஜய் மல்லையா அவர்களுடைய கம்பெனி தான் இந்த R C B, Royal Challengers Bangalore. இந்த ராயல் சேலஞ்சர்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு விஸ்கி பேர். ஏன்னா இவர்களுடைய யூபி மெக்குன்ற கம்பெனியோட விஸ்கி பேர் தான் ராயல் சேலஞ்சர்ஸ். இவர்கள் தான் இந்த நிறுவனத்தை வாங்கினாங்க. ஆனால் இவர்கள் ஜெயிக்கவே முடியல. அதுக்கு எது என்ன காரணன்றது நம்ம அடுத்து வரலாம். பதினேழு ஆண்டுகளுக்கு பிறகு வெற்றி பெற்றிருக்கிறத அந்த வெற்றி கொண்டாட்டத்தை பண்ணுறான். அதாவது கபில் தேவ் இருக்கும்போது உலக கோப்பையை நம்ம அடித்தோம். அப்படி அப்போ எந்த வெற்றி விழாவும் இந்த மாதிரி கொண்டாடி இத்தனை பேர் சாகலை. அதற்கப்புறம் டோனி இருக்கும்போது டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் ஜெயிச்சு உலகக்கோப்பை வென்றோம். அப்போது இந்த மாதிரி நெருக்கடியில் அவனும் சாகலை. உலகக்கோப்பை ஒன் டே மேட்ச் ஜெயித்தோம், அதுலேயும் நம்ம இந்த மாதிரிலாம் பண்ணல. அப்போ இந்த காட்டு மிராண்டித்தனம் எப்படி நடந்துச்சுன்னா காரணம் பெங்களூரில் இருக்க அந்த ஹியூமன் கேட்டல்ஸ் தான். சரியா? இதை அரசியலாக்கி என்ன பண்ணுறாங்கன்னா மிகப்பெரிய வெற்றி விழா கொண்டாடுறேன்னு சொல்லி சின்னசாமி ஸ்டேடியத்தில் கொண்டாடுறாங்க. இதற்கு யார் உடந்தை அப்படின்னா முதலமைச்சர் சித்தராமையா, சிவகுமார். சிவகுமார்லாம் வந்து ஆறு ராயல் சேலஞ்சர்ஸ் கொடியை தூக்கிட்டு காரில் போகிறாரா முன்னாடி வெளியே காட்டு. ஒரு ஒரு மாநிலத்தோடைய துணை முதலமைச்சர் சாதாரண ரசிகர்களை விட மட்ட ரகமாக அரசியலுக்காக கதவு கார் கதவை திறந்துட்டு வெளியே கொடியை காட்டிக்கிட்டு ஈன்னு போகிறார். அப்போ சாதாரண ஹியூமன் கேட்டல்ஸ் போகாமல் இருப்பானா? சாதாரண மக்கள் போகாமல் இருப்பானா? சாதாரண ரசிகர் போகாமல் இருப்பானா? எல்லாம் கூஞ்சிட்டாங்க. இது பெருசாக பில்டப் கொடுத்து என்ன இருந்துச்சுன்னா அந்த கர்நாடகா கவர்மெண்ட்டு பெரிய பில்டப் பீலாக விட்டுருச்சு. ஜெயிச்சிருக்காங்க, நாளைக்கு பெரிய வெற்றி விழா கொண்டாட போகிறோம் அப்படி இப்படின்னு அந்த கிரெடிட்டை எடுத்து இந்த கூட்டத்தை தன்வசப்படுத்துவதற்காக இந்த காங்கிரஸ் செய்த வேலை தான் இது. என்ன பண்ணுறாங்கன்னா பெரிய அளவில் நடத்துகிறாங்க. முப்பத்தஞ்சாயிரம் பேர் வரக்கூடிய ஸ்டேடியத்தில். ஏன்னா தமிழ்நாடுனா இப்படி நடக்குமா? வேறு மாநிலங்களில் இப்படி, கேரளாவில் இப்படி நடக்குமா? இப்படி செத்துருவானா முட்டா ப முட்டா பசங்க முட்டாள்தனமாக வந்து. அதாவது ஸ்டேடியம் இருக்க இடத்துக்கு வரும்போதே அந்த ஸ்டேடியம் ஃபில் ஆயிருச்சுன்னு தெரிஞ்சாலும் அந்த சாலையிலே விட மாட்டான், அதற்கு அடுத்த வட்ட சாலையில் விட மாட்டான், அதுக்கு அடுத்த வட்ட சாலையில் மக்களை நுழைய விடாமல் தடுத்து விட்டால் அவன் பாட்டுக்கு உள்ளே போக முடியாதுன்னு போயிடுவான். இன்னெஃபிஷியன்ட் போலீஸ் என்ன பண்ணுதுன்னா கேட்டால் இருபதாயிரம் போலீஸை கூப்பிச்சோம், பத்தாயிரம் போலீஸை கூப்பிச்சோன்னு சித்தராமையாவும் சொல்கிறாரு. சித்தராமையா என்ன சொல்கிறாருன்னு மட்டும் பார்த்துருங்க.
Nobody has expected so much of crowd will come because the capacity of the stadium is only thirty-five thousand people. Only thirty-five thousand seats are there. But two to three lakh people have come to participate in the celebration.
பார்த்தீங்களா? முப்பத்தஞ்சாயிரம் பேர் தான் இருக்க முடியும், அங்கே கூட முடியும். அதில் ரெண்டு லட்சம் பேர் வந்துட்டாங்க, என்ன பண்ணுறது? நாங்கள் மன்னிப்பு கேட்குறோன்னா மன்னிப்பு கேட்குறக்கா மக்கள் ஓட்டு போட்டு இந்த மண்ணாங்கட்டி அரசாங்கத்தை வச்சுருக்காங்க கர்நாடகாவில். என்ன மன்னிப்பு கேட்குறீங்க? உங்களை ப உங்களுக்கு தகுதியும் திறமையும் இதுவும் கிடையாது. அது பிஜேபிக்காரன் வந்து இன்னும் கேவலமாக இருந்தால் பரவாயில்லன்னு உங்களுக்கு ஓட்டு போட்டாங்க, நீங்கள் கொண்டு போய் இந்த பன்னெண்டு பேர் கொண்டு போனீங்க.
முப்பத்தஞ்சாயிரம் போகிறதுல எப்படி விட்டீங்க ரெண்டு லட்சம் பேர்? உங்கள் போலீஸ் என்ன பண்ணுச்சு? உங்கள் அரசாங்கம் என்ன பண்ணுச்சு? சரி, நீங்கள் எதுக்கு அறிவிச்சிங்க? என்ன வெற்றி விழா கொண்டாடுறீங்க? ஆர்சிபியில் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் டீமில் வந்து எல்லாம் கர்நா கன்னடத்துக்காரர்களும் கர்நாடகாவை சேர்ந்தவர்களும் பெங்களூரை சேர்ந்தவர் நான் விளாட்றான். எல்லாம் சால்ட்டுன்னு ஒருத்தன் வெள்ளைக்காரன், ஒருத்தன் ச சைதாப்பேட்டை சால்ட்டு கோட்டைன்ற மாதிரி எவனுமே கர்நாடகாக்காரனே கிடையாது. கோலி கர கோலி வந்து கர்நாடகாவா? யாருமே கிடையாது. அப்புறம் என்னத்துக்கு கர்நாடகா கொடியை தூக்கிட்டு வரீங்க? அங்கே கன்னட கொடியை இதையும் கொண்டுட்டு வந்து என்ன ஃபங்க்ஷன் நடத்துகிறீங்க? அது ஒரு ப்ரைவேட்டு கான்ட்ராக்ட் எடுத்த கம்பெனி. அந்த ஓனரே தப்பி ஓடி தலைமறைவாகி லண்டனில் இருக்கார். அந்த கம்பெனி அடித்த வெற்றி விழாவை நீங்கள் ஏன் கொண்டாடுறீங்க? ஒரு வாழ்த்து சொல்லலாம், இல்லை ஒரு ரெண்டு நாள் கழித்து ஒரு பாராட்டு விழா மாதிரி வைக்கலாம், இவ்வளோ பேர் தான் அலௌடுன்னு சொல்லி வைக்கலாம். அப்படி என்ன அவசரம்? அப்புறம் எதுக்கு அரசாங்கம்னு ஒன்று இருக்குது? அப்போ கூமுட்டைகளுக்கும் உங்களுக்கு என்ன வித்தியாசம் இருக்குது? இவ்வளோ ஹியூமன் கேட்டல்ஸ் குடிஞ்சிருக்கான். எல்லாமே படித்த படித்த படிப்புக்கும் அறிவுக்கும் சம்மந்தம் இல்லைன்றது தான் நம்ம எப்போயுமே சொல்கிறது, உங்களுக்கு தெரியும். ஏன்னா அந்த கூமுட்டைகள் பூரா குமிஞ்சிருக்காங்க போய் லட்சக்கணக்கில். சரி, லட்சக்கணக்கில் போகிறீங்களேயா, போய் நீ வந்து கா கோலியை பார்த்துருவியா பக்கத்தில்? இல்லை கை கொடுத்துருவியா? இல்லை அந்த கப்பை பார்த்துருவியா? அந்த கப்பை பார்த்து தான் நீ என்ன பண்ண போகிற? கோலியை பார்த்து தான் என்ன பண்ண போகிற? ஏன்னா ஸோ இந்த மாதிரி கூமுட்டைகள் இருக்கிற வரைக்கும் இந்த நாட்டில் இது போன்ற கேடு கெட்ட செயல்கள், அதாவது ஸ்பெயினில் கேள்விப்பட்டிருக்கோம், இத்தாலியில் கேள்விப்பட்டிருக்கோம், மெக்சியில் மெக்சிகோவில், உருகுவே, பராகுவே போன்ற தென் அமெரிக்க நாடுகள் பல நாடுகள் அங்கங்கெல்லாம் ஃபுட்பாலில் இப்படி அடிச்சுக்குவாங்க, ஒருத்தன் ஒருத்தன் அடித்து கொன்னுக்குவான். இதெல்லாம் அந்த மாதிரி காட்டு மிராண்டித்தனமான மெக்சிகோ போன்ற நாடுகளில், கொலம்பியா போன்ற நாடுகளில் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் இந்தியாவில் இது மாதிரி நடந்ததே கிடையாது. நடந்ததே இல்லைன்னா இந்த மாதிரி முப்பத்தஞ்சாயிரம் பேர் கூடுற இடத்துல ரெண்டு லட்சம் பேர்லாம் அது வந்து மத ரீதியாக முட்டாள்கள் போயிருக்கலாம். ஆனால் இந்த மாதிரி விளையாட்டுன்னு சொல்லி படித்து நல்ல நிறுவனத்தில் வேலை பார்க்குறவன்லாம் போய் பொம்பளை ஆம்பளை பொம்பளை பிள்ளைங்கன்னு போய் குழந்தையெல்லாம் தூக்கிட்டு போயிருக்காங்க. சின்ன பையங்கள்லாம் கூப்பிட்டு போய் செத்து போயிருக்காங்க. பதினோரு பேரில் ரெண்டு பேர் குழந்தைகள். ஸோ இவங்களை என்னத்தை சொல்கிறது? ஸோ அவன் ஜெயிச்சுட்டான், அந்த டிவியில் பார்க்குறீங்க, கொண்டாட வேண்டியதுதான். நீ போய் கோலியை நீ இப்போ இந்த கூட்டத்துக்குள்ளே போய் நம்பியிருக்கான் பாருங்கள், ரெண்டு லட்சம் பேர் போய் விராட் கோலியை போய் பார்த்துருவோன்னா எப்படிடா பார்க்க முடியும்? நீங்கள் எப்படி நீங்கள் பார்த்துருவீங்க? இல்லை அந்த கப்பை பார்த்து அவங்க கப்பை தூக்குறத கூட நீ பார்க்க முடியாது, அவ்வளோ ஹைட்லேருந்து பார்த்தா உனக்கு ஒன்றும் தெரியாது, எதுக்கு அங்கே போகிற நீ? அதான் கூட்டம் இருக்குன்னு தெரியுது. அந்த ச ராயல் சேலஞ்சர்ஸ் பனியனை போட்டு பிள்ளைங்க பண்ணுற அட்டகாசம் அதை விட பயங்கரமாக இருக்குது. இப்போ கொடூரமாக போய் இந்த கே அந்த டுபாகூர் அரசாங்கமும் சரி, ஏன்னா ஒரு சரியான ஏற்பாடை செய்ய தெரியாத, ஒரு அடிப்படையே தெரியாத, ஒரு கூட்டத்தை ரெண்டு லட்சம் பேரை கட்டுப்படுத்த தெரியாத ஒரு அரசாங்கம், அதுவும் வந்து இவங்க புரட்சி செஞ்சோ இவர்களை ஆட்சியை கவிழ்ப்பதற்கு கூட்டினாலும் என்ன ஆகும் நினச்சி பாருங்கள். சாதாரணமாக கொண்டாடுறதுக்கு கொஞ்சனே உன்னால் கட்டுப்படுத்த முடியலன்னா என்ன அரசாங்கம் நடத்துக்கிறீங்க? இதில் மன்னிப்பு வேறு, மன்னிப்பு கேட்டால் போயிருமா? சரி, போனவன் மேலே இது அரசாங்கத்தை மாத்திரம் சொல்ல முடியாது, போனவன் மேலேயும் தப்பு இருக்குது. ஏன்னா ஸோ இப்படி வந்து ஒரு பன்னெண்டு பேர் உயிரிழந்திருக்காங்க. இன்னும் ஒரு பத்து பன்னெண்டு பேர் ரொம்ப சீரியஸ் ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. இன்றைக்கி என்ன நடக்க போகுதுன்றது தெரியும். ஸோ இவ்வளவு காலங்கள் இந்த உலகம் இவ்வளவு மாற்றங்களையும் மாற்றங்களை கண்டிருக்கிறது, வளர்ச்சியை கண்டிருக்கிறது. இப்படியெல்லாம் பண்ணிவிட்டு ஏன்னா இந்த நவீன காலத்துலேயும் இப்படி போய் செத்தாங்க அப்படின்னா இவனை சொல்கிறதா அரசாங்கத்தை சொல்கிறதான்னு தெரியல. மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.